2015-11. ஒரு புள்ளி ஏற்றம் +Q1 ஆனது ஒரு புள்ளி ஓவில் தாங்கப்பட்டுள்ளது. ஏ பி ஆகிய புள்ளிகள் ஓவிலிருந்து முறையே R1 R2 என்னும் தூரங்களில் உள்ளன. வேறொரு புள்ளி ஏற்றம் +Q2 உருவில் காணப்படுகின்றவாறு புள்ளி ஏயிலிருந்து புள்ளி பிக்கு நீளம் எல்லை உடைய ஒரு சுருளிப்பாதை வழியே கொண்டு வரும்போது செய்யப்பட்ட வேலை. எங்களுக்கு தெரியணும், ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளிக்கு ஏற்றத்தை கொண்டு செல்லும் போது அது எப்படியாப்பட்ட பாதையால் கொண்டு சென்றிருந்தாலும் ஏ பின்ற ரெண்டு புள்ளி இருக்கு, இதில் விஏங்கிற அழுத்தம், இதில் விபிங்கிற அழுத்தம். இவங்க எந்த பாதையால் கொண்டு சென்றாலும் இங்கே ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த அழுத்த வேறுபாட்டில் தான் தங்கி இருக்கும். அந்த பாதையிட வடிவத்திலேயோ பாதையிலேயோ தங்கி இருக்காது. ஆக எங்களுக்கு இந்த சுருளி பாதைன்றெல்லாம் போட்டு குழப்புறாங்க. ஆனால் நாங்கள் அப்படியெல்லாம் குழம்ப தேவையில்ல. எங்களுக்கு ஷோர்ட்டாக தேவை. ஏ இருந்து என்ன செய்கிறாங்க, பிக்கு கொண்டு போகிறாங்க, அவ்வளோதான். அப்போ எங்களுக்கு இங்கே செய்யப்படுற வேலைண்டா வேலைக்கு என்ன சமன்பாடு? W Saman delta V over Q. W Saman delta V into Q. Delta விக்கு சமன்பாடு என்ன? வி இறுதியாக கொண்டு வராங்க, VB minus VA into Q. எங்களுக்கு ஒவ்வொன்று அழுத்தமும் இப்போ காணணும். ஒன்றிங்கில் 4 பை எப்சைலான் நோட்டுங்கிறத நாங்கள் பொதுவாக எடுக்கலும் Q2ங்கிற ஏற்றத்தை அசைக்காங்க. இது Q1 புலத்தில். ஆகவே இங்கே Q1ங்கிற புலத்தால் தான் விபி தொழிற்படும், விஏ தொழிற்படும். அப்போ Q1 over இது பி வந்துட்டு R1 தூரத்தில் இருக்கி மைனஸ் Q1 over, ஆகவே நாங்கள் R2 into Q2ங்கிற ஏற்றத்தால் கொண்டு வர போகிறோம் நாங்கள். இப்போ நாங்கள் Q1 பொதுவாக எடுக்கலாம். ஆகவே நான் வெளியில் Q1 போடுறேன். என்ன answer? Q1 Q2 over 4 pi epsilon naught into ஒன்றிங்கில் R1 minus ஒன்றிங்கில் R2. ஆகவே இந்த விடயத்தார் ஆன்சர் எத்தனாவது? முதலாவது. வினா 2015-24. ஆரை ஆரை உடைய ஒரு கோள கௌச பரப்பினால் ஒரு +Q ஏற்றம் சூழப்பட்ட மூன்று நிலைமைகள் ABC ஆகிய உருக்களில் காட்டப்பட்டுள்ளன. கௌச பரப்பின் இடது வலது அரைக்கோள பிரிவுகளினூடாக உள்ள மின்பாயங்கள் முறையே, அப்போ மின்பாயங்கள் இங்கே ஒரு குறியீடு மூலமாக தரப்பட்டிருக்குது. பை எல் பை ஆர் எனின் பை எல் பை ஆர் ஆகியன பற்றி பின்வருவனவற்றில் எது உண்மையானது? இங்கே எங்களுக்கு தெரியும் ப்ளஸ் கியூலேருந்து எல்லாமே ப்ளஸ் கியூ உண்டா எல்லாத்துலேருந்தும் போகிற பை வந்துட்டு என்ன சமன்.
பை சர்வசமனானது, ஆனால் அந்த பை வெளியாகிற பரப்புக்களில் வந்துட்டு அந்த பைட செறிவு வந்துட்டு சமன் இல்லை. உதாரணமாக இந்த ப்ளஸ் கியூ வந்துட்டு மையத்தில் வைக்கப்பட்டதால் இந்த ப்ளஸ் கியூவிலிருந்து போகிற மொத்த மின்புல கோடுகள் பாதியாக ஒரு பரப்புலையும் அடுத்த பாதி அடுத்த பரப்புலையும் சீராக காணப்படும். இதே இது ப்ளஸ் கியூ ஆனது இந்த இடது பக்க அரை பை எல் லெஃப்ட் சைடில் வந்துட்டு நெருக்கி காணப்படுவதன் காரணமாக எங்களுக்கு தெரியும் இந்த, அதாவது இதிலிருந்து வெளியாகிற இந்த புலக்கோடு இந்த புலக்கோடு இதுக்கு இடைப்பட்ட அனைத்து புலக்கோடுகளும் எங்கள் பை எல்லில் தான் முட்டப்போது. ஆகவே இந்த கோணம், அதாவது இந்த சிறிய அளவான அளவு மட்டும்தான் மற்ற பரப்புல போய் சந்திக்க போகுது. ஆகவே கிட்டத்தட்ட முக்காவாசி 4ல் 3 கதிர்கள் எங்கே பை எல்லை தான் வெட்டும். ஆக இந்த செறிவு வித்தியாசப்பட போகுது. இதே இது இங்கால ப்ளஸ் கியூ ஆனது ரைட் சைடில் வைக்கிற டைமில் ரைட் சைடில் இருந்து இந்த ரெண்டு அந்தங்களுக்கு உள்ளுக்கு காணப்படுற அனைத்து மின்புல கோடுகளும் என்ன செய்ய போகுது? ரைட் சைடு தான் வெட்ட போகுது. மிச்சமாக காணப்படுகின்ற சில கதிர்கள், அதாவது 4ல் 1 பங்கு கதிர்கள் மாத்திரம்தான் லெஃப்ட் சைடு இடது பக்க அரைவாசி கௌச மேற்பரப்பை வெட்ட போகுது. ஆகவே எங்களுக்கு இந்த ஒவ்வொரு ஏபியில் ஒவ்வொன்றையும் எங்களுக்கு என்ன ஒப்பிட சொல்லிக்காங்க. எங்களுக்கு தெரியும் இதிலிருந்து போகிற மொத்த பயிர பெருமானம் என்ன? Q by epsilon naught. ஆகவே இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் சரியாக வந்துட்டு பாதி பாதியாக பியில் போவோம். அதாவது பியில் வந்துட்டு இங்கால பாதியில் Q by 2 epsilon naught அரிக்கும், இங்கால பாதியில் Q by 2 epsilon naught அரிக்கும். சரி, ஆகவே ரெண்டும் சமனாக இருக்கும். ஆகவே பியில் வந்துட்டு ரெண்டுமே Q by 2 epsilon நோட்டுன்னு போடணும். ஏன்னா ரெண்டாக பிரிச்சிருக்கணும், அது ரெண்டும் சமனாக இருக்கணும். ஆகவே முதல் மூன்று ஆன்சரும் வரும், சாரி ஐந்தாவது ஆன்சரும் வரும். ஆகவே இது வராது. இப்போ எங்களுக்கு தெரியும் இதில் ஏ எடுத்துக்கொண்டா லெஃப்ட் சைடில் வந்துட்டு என்ன, லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த பயிர பெருமானம் Q by 2 epsilon நோட்டை விட பெருசாக இருக்க போகுது. அப்போ ரைட் சைடில் சின்னதாக இருக்கும். ஆகவே இதை சொல்கிற கிராஃப் இது ரெண்டாவது, மூன்றாவது, ஆகவே ஐந்தாவது வராது, முதலாவதும் வராது, இரண்டாவது மூன்றாவது. இப்போ சியை பார்ப்போம். சியில் வந்துட்டு இந்த ரைட் சைடில் வந்துட்டு கூடுதலாக காணப்படும். ஆகவே ரைட் சைடில் வந்துட்டு Q by 2 epsilon நோடை விட கூட இருக்கும். ஆகவே இதை காட்டுற கிராஃப் வந்துட்டு ஆன்சர் வந்துட்டு இதுவும் வராது. அப்போ ரெண்டாவது ஆன்சர் சரியானது. சரி, 16 39. ஒவ்வொன்றும் ப்ளஸ் கியூ ஆன இரு புள்ளியேற்றங்கள் பக்க நீளம் ஏ ஆக உள்ள ஒரு சமபக்க முக்கோணி ஏபிசியின் BC ஆகிய உச்சிகளில் வைக்கப்பட்டுள்ளன. ரைட், பிசியில் உருவில் காணப்படுகின்றவாறு புள்ளி பியில் வைக்கப்பட்டுள்ளது ப்ளஸ் கியூ ஆன வேறொரு ஏற்றம் ப்ளஸ் கியூ.
ஏயில் வைக்கப்பட்டுள்ள ஒரு நேர் ஓரலகு ஏற்றத்தின் மீது தாக்கும் விலையுள் விசை பூஜ்ஜியமாக இருக்கத்தக்கதான தூரம் AB சமன். ஏயில் வைக்கப்பட்டுள்ள ஓரலகு நேரேற்றத்தின் மீது தாக்கும் விலையுள் விசை பூஜ்ஜியமாக இருக்கத்தக்கதான AB தூரம். ஆகவே இந்த தூரம் எவ்வளவு இருந்தால் இந்த ஏயில் வைக்கப்பட்ட ஏற்றம் விளைவுலாக வந்துட்டு ஒரு கூலோம் வைக்கப்பட்ட ப்ளஸ் ஒரு கூலோம், அது என்ன இருந்தால் இ பூஜ்ஜியமாகிற தானம். ப்ளஸ் ஒரு கூலோம் வைக்கப்படுற தானம்ண்டா இ பூஜ்ஜியமாகிற தானம். ஆகவே எங்களுக்கு தெரியும் இங்கே இந்த ஏயில் ஒரு ஏற்றத்தை நாங்கள் கொண்டு வச்சோம்டா அதை சி வந்துட்டு தள்ளும், இந்த கோட்டுக்கு நேர பியும் தள்ளும், ப்ளஸ் பியில் இருக்கிற ப்ளஸ் கியூவும் தள்ளும். சரி, ஆக இங்கே நாங்கள் சமன்பாட்டை எழுதினோம்டா எங்களுக்கு தெரியும் இது 60 பாகைண்டா இது 30 பாகை, இந்த கோணம் 30 பாகை. ஆகவே 30 கோண இடைவெளியில் எங்களுக்கு பிசி ஆகியவற்றினால் தாக்கப்படுற விசைகள் காணப்பட போகுது. ஆகவே எஃப் பியால் தாக்குற விசையில கொஸ் 30 பாகை பிரிப்படுத்ததும் எஃப்சியில் தாக்க போகிற விசையில கொஸ் 30 பாகை பிரிப்படுத்ததும் விளையுலாக எஃபிக்கு சமனாக இருக்கணும். இருந்தண்டா இங்கே எஃப் இல்லை இ மின்புலச் செறிவு. சரி, இப்போ நாங்கள் இது ரெண்டுமே உண்மையாக இ இந்த பிரிக்க கூடும் இந்த பிரிக்க கூடும் உண்மையாகவே சமனான பருமன். ஏன் எல்லாமே சமன், டிஸ்டன்ஸ் சமன், கியூ ஏற்றம் சமன். ஆகவே இதை நாங்கள் ரெண்டையும் 2EB cos 30 என்று எழுத இயலும், சமன் EB என்று எழுதுவோம். சரி, இப்போ நாங்கள் சமன்பாட்டை போடுவோம். 2 தர ஒண்டிங்கில் 4 பை எப்சைலா நோட்டின்னு வரும், இங்கே கியூ ஓர ஏ ஸ்கொயர்டுன்னு நீளம் வரும். சரி, இன்ட்டு கொஸ் 30 தெரியும், வர்க்க மூலம் மூண்டிங்கில் 2 சமன் இபி வந்துட்டு என்ன ஒண்டிங்கில் 4 pi epsilon naught into Q over இங்கே எங்களுக்கு ஆறு தான் கேட்காங்க, அப்போ 6 வர்க்கம் என்று வரும். கேள்வி பார்க்கத்தான் பயங்கரமாக இருக்கு, ஆனால் ஆக சின்னதான கேள்வி. இங்கே 4 pi epsilon naught 4 pi epsilon naught போனால் இங்கே 2 2 வெட்டுப்பற்றும், கியூ கியூ போயிட்டுடும். ஆகவே இந்த ஆர் சமன்பாட்டுக்கு இங்கால போனால் இந்த ஏ இங்கால வரும். ஆகவே ஆர் வர்க்கம் சமன் ஏ வர்க்கத்தின் கீழ் வர்க்க மூலம் 3 வரும். ஆகவே நாங்கள் ஆறுக்கு கண்டோம்டா முழுவதுமாக வர்க்கிக்கணும். அப்போ ஏயின் கீழ் வர்க்க மூலம் மூன்றின்ற வர்க்க மூலம். இப்படி இதை சுருக்காமல் தந்திக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்துட்டு மூன்றாவது. 17 15வது ஒரு கௌசியன் மேற்பரப்பு எஸ்ஸினால் உள்ளடக்கப்பட்ட நிலைமின் ஏற்றங்களின் பரம்பல் உருவில் காணப்படுகின்றது. எக்ஸ் ஓர் அறியப்படாத ஏற்றமாகும். மேற்பரப்பு எஸ்ஸினூடாக வெளிநோக்கிய தேறிய மின்பாயம் -Q by epsilon naught எனின் ஏற்றம் கியூ. ஆகவே தேறிய மின்பாயம் -கியூ என்றால் அப்போ விலையில் தேறிய மின்னேற்றம் வந்துட்டு -கியூ ஆக காணப்படணும். ஆகவே -கியூ விலையில் தேறிய மின்னேற்றம் வாரத்துக்கு எக்ஸில் காணப்பட வேண்டிய ஏற்றம் என்ன வரும்? இப்போ இருக்கிற மைனஸ் ஏற்றங்கள் முழுவதுமாக -4q.
இருக்கிற ப்ளஸ் ஏற்றங்கள் +6q. ஆகவே விலையில் -q ஏற்றம் வரணும்னா நாங்கள் எட் பண்ணணும் எவ்வளவு? -3q. இப்போ எட் பண்ணணும்னா விலையுலாக என்ன செய்யும்? மொத்தமாக -7q +6 +6q. ஆகவே -q என்று ஆன்சர் வரும். ஆகவே ஏற்றம் எக்ஸ் ஆனது முதலாவது ஆன்சர். மிகவும் இலகுவான வினா. 2017 29. ஒவ்வொன்றினதும் ஏற்றம் +q ஆக உள்ள 4 ஏற்றங்கள் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு சதுரம் ABCD இன் உச்சிகளில் நிலைப்படுத்தப்பட்டுள்ளன. ஏற்றம் -qவை கொண்ட ஓர் அசையத்தக்க துணிக்கை சதுரத்தின் மையம் ஓவில் வைக்கப்பட்டுள்ளது. AB ஆகியவற்றில் உள்ள இரு ஏற்றங்களும் ஒரே வேளையில் மறைந்தால் ஏற்றம் -q உடைய துணிக்கையின் அசைவு பற்றி பின்வருவனவற்றில் எது உண்மையானதன்று? ரைட், இந்த கேள்வியை நாங்கள் நல்லா விளங்கிக் கொள்வோம். இப்போ பாருங்க, ஏபியில் இருக்கிற இந்த 2 +q மறைந்தால் இந்த ஓவில் வைக்கப்பட்டுள்ள -qவின் பாதை அசைவு இயக்கம் எப்படி காணப்படும் என்று பார்ப்போம். இங்கே எல்லா ஏற்றங்களும் காணப்படும் போது இந்த -q பக்கமாக கவர்ச்சி விசை தாக்கும். இந்த எல்லா கவர்ச்சி விசைகளும் சமன் என்றபடியால் விலையுள் விசை பூச்சி. ஆகவே இயக்கத்தில் இல்லாமல் சமநிலையில் காணப்படும் -q ஏற்றம். இப்போ இந்த ரெண்டு விசைகளும் ஏபியில் காணப்படுகின்ற விசைகள் அகற்றப்பட்டால், இந்த ரெண்டு விசைகள் இல்லாவிட்டால் சடுதியாக இந்த ரெண்டு விசை காரணமாக இந்த -q மீது விசை தாக்கி -q DC என்ற இந்த பரப்பு இந்த கோட்டை நோக்கி என்ன செய்யும்? செங்குத்தாக நகரும். ரைட், இப்போ இந்த நகர்ற இந்த கணத்தில் இங்கே ஆரம்பத்தில் இது இயங்க ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தெரியும் வேகம் என்ன? U சமன் 0. இப்போ இந்த F விசை காரணமாக என்ன செய்யும்? இந்த பொருள் இந்த ஏற்றத்தின் மீது இந்த பயணப்பாதை முழுவதுமாக ஆர்முடுகள் ஒன்று காணப்படும். ஆனால் அந்த ஆர்முடுகள் படிப்படியாக குறைந்து கொண்டு வரும். நாங்கள் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு MCQ செஞ்சிருக்கோம் வேறு விதத்தில். ரெண்டு ஏற்றங்கள் வைக்கப்பட்டு ஒரு தளத்தில் ப்ளஸ் ப்ளஸ் என்று ரெண்டு ஏற்றங்கள் வைக்கப்பட்டு அந்த ஏற்றத்தில் நடுவால் போகிற கோட்டில் ஒரு -q ஏற்றம் வைக்கப்பட்டு இந்த -qவோட பாதை என்று சொல்லி நாங்கள் ஒரு 2011ஆம் ஆண்டு அப்படி ஒரு கேள்வி ஒன்று செஞ்சுக்கிறோம். சரி, ரைட். இப்போ நாங்கள் இந்த கேள்வியை பார்ப்போம். இப்போ இந்த ரெண்டு விசைகளும் காணப்படலை. சரி, சடுதியாக மறைந்துட்டு. இப்போ பார்ப்போம், இந்த ரெண்டின் விளைவுகளாக என்ன செய்ய போகுது? ஆரம்பத்தில் எந்த ஒரு வேகமும் இல்லை. இப்போ ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் வேகம் அதிகரிக்க போது ஏன் இந்த ரெண்டு விசை காரணமாக ஆர்முடுகள், இந்த ஆர்முடுகள் குறைவடையும் ஆர்முடுகளாக காணப்படும். ஏன்? எங்களுக்கு தெரியும் இது இந்த நடுப்புள்ளி பிங்கிற புள்ளியை நெருங்குற வரைக்கும் நெருங்க நெருங்க இந்த டிசி என்ற விசை கோடுகள் வந்துட்டு என்ன செய்ய போகுது? விரிவடையும் பாருங்க. ஆகவே இங்கே தீட்டா கோணம் வந்துட்டு என்ன செய்ய போகுது? அதிகரிக்குது. எங்களுக்கு தெரியும் இந்த விலையுள் விசை எஃப் ஆனது என்னென்று வரும்? எஃப் இந்த நடுப்பெருமானம் கொஸ் தீட்டா. ஆகவே எஃப் கொஸ் தீட்டா 2F கொஸ் தீட்டாவால் தரப்படும். இந்த தீட்டா கோணம் கூட கூட கொஸ் பெருமானம் குறைவடைந்து விலையுள் விசை போக போக குறைவடையும். எந்த அளவுக்கு குறைவடையும்டா? இறுதியாக பூஜ்ஜியமாகும். ஏனென்றால் சரியாக கொஸ் 90ஆக ரெண்டு விசைகளும் எதிரெதிராக தாக்கும். பாருங்க, எதிரெதிராக விசைகள் தாக்கும் போது சமனான விசைகள் என்ன செய்யும்? விலையுள் விசை பூஜ்ஜியமாகி இயக்க பாதையில் எந்த ஆர்முடுகளும் காணப்படாது. ஆகவே டிசி என்ற புள்ளி அடைஞ்ச உடனே ஆர்முடுகள் பூஜ்ஜியம். ஆனால் வேகம் வந்துட்டு என்ன செய்யும்? அதுவரைக்கும் உள்ள ஆர்முடுகளின் காரணமாக மேக்சிமம் வேகம் பெறப்பட்டிருக்கும். இப்போ இவர் என்ன செய்வார்? அந்த பெற்றுக்கொண்ட வேகத்தினால அவர்த்தே சடுதியாக நின்றுடுமா? இல்லை, பி புள்ளியை தாண்டி மேலும் நகரும் பெற்றுக்கொண்ட வேகத்தினால. இப்போ நகர ஆரம்பிக்கிற நேரம் இப்போ விசை வந்துட்டு தாக்க போகுது ஒரு குறிப்பிட்ட கோணத்தில். ஆனால் அந்த விசை ஆர் பக்கத்தில் ஆர் குறையண்டாலும் கொஸ்டீட்டா பெருமானம் என்ன கூடு. கொஸ்டீட்டா பெருமானம் கூடுங்கிறதால விலையுலாக சின்ன சின்ன பெருமானமாக இருந்து இது தள்ளி தள்ளி நகர அந்த கொஸ்டீட்டா பெருமானம் குறைவடைந்து ஒரு கட்டத்தில் எஃப் வந்துட்டு அதிகரிக்க போகுது. எஃப் அதிகரித்தாலும் இங்கே இது கவர்ச்சி விசையே தான். கவர்ச்சி விசை காரணமாக இந்த பொருள் இப்போ இயங்க போகிற திசைக்கு எதிர் திசையில் விசை தாக்குவதனால அமர்முடுகள் தொழிற்படும் -A. இந்த அமர்முடுகள் காரணமாக இறுதியாக ஒரு பாயிண்ட்ல, ஒரு புள்ளியில இந்த வேகம், இதன் வேகம் பூஜ்ஜியமாக்கப்படும். சப்போஸ் இங்கே முதல்ல வந்துட்டு இது பெற்றுக்கொண்ட அழுத்த சக்தியினால பெற்றுக்கொண்ட வேகம் மேக்சிமம் வேகம் ஒன்று காணப்படும். இயக்க சக்தி அதிகமாக இருக்கும் டிசி என்ற பிங்கிற புள்ளியில். இந்த இயக்க சக்தி ஒன்றுமே வேஸ்ட் ஆகாமல் போனிச்சின்றால் அதுக்கு ஏற்ற விதத்தில் அழுத்த சக்தி வார விதத்தில் ஆர் தூரம், அதாவது குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வந்துட்டு என்ன செய்யும், அந்த சமனான ஏற்கனவே என்ன டிஸ்டன்ஸில் ஓவுக்கும் பிக்கும் இருந்துச்சோ அதே மாதிரி பிக்கும் ஓவுக்கும் சமனான டிஸ்டன்ஸில் அந்த புள்ளியேற்ற -Q ஆனது நகரும். ஆகவே எங்களுக்கு இப்போ இருக்கிற நாங்கள் இப்போ பார்த்த விதத்தில் ஓபிக்கு சக்தி விரயம் இல்லவென்றால் ஓபிக்கு சமனான இங்கால டிஸ்டன்ஸ் ஓ டேஸ் வரைக்கும் என்ன செய்யும், இங்கால இந்த ஏற்றம் நகர்ந்து மீண்டும் இப்போ எங்களுக்கு தெரியும் இந்த இடத்த வேகம் பூஜ்ஜியமாகிட்டு, ஆனால் என்ன செய்து அழுத்த சக்தி காணப்படுது, அதாவது மின் புல விசை காணப்படுது. ஆக மின்புல விசையினால் மீண்டும் கவரப்பட்டு மீண்டும் இது பியை நோக்கி நகர்ந்து அங்கே மேக்சிமம் வேகத்தை அடையும். மீண்டும் அந்த மேக்சிமம் வேகம் விரயமாகும் வண்ணம் அமர்முடுகளின் கீழ், விசைகளின் அமர்முடுகளின் கீழ் ஓவை சென்றடையும். இப்போ எங்களுக்கு இது விளங்குது, இது ஒரு அலைவு இயக்கம். அதாவது பியில வேகம் மேக்சிமம், ஆர்முடுகள் பூஜ்ஜியம். அதே மாதிரி அந்தங்களில் ஆர்முடுகள் மேக்சிமம், வேகம் பூஜ்ஜியம். இந்த அசைவுகளை தாரது எந்த கிராஃப்ண்டா அலைவு கிராஃப். அதாவது எங்களுக்கு தெரியும் அலைவு கிராஃபில் ஒரு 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 அச்சு பற்றி ஒரு பொருள் அலைவு இயக்கத்தை ஏற்படுத்துதுண்டா அதில் வேகம் வந்துட்டு அதில் அந்தங்களில் பூஜ்ஜியமாக இருக்கும், நடுப்புள்ளியில் மேக்சிமமாக இருக்கும். ஆனால் ஆர்முடுகள் நடுப்புள்ளியில் பூஜ்ஜியமாக காணப்படும், ஆர்முடுகள் அந்தங்களில் மேக்சிமமாக காணப்படும். இந்த இயக்கம் வந்துட்டு என்ன? SHM, எளிம இசை இயக்கம். எளிம இசை இயக்கத்தை ஆற்றும். சரி, ஆகவே இப்போ கூற்றுகளை கவனிப்போம். இப்போ கேள்வி கேட்காங்க, உண்மையானதன்று பிழையான கூற்று கேட்காங்க. இப்போ பார்ப்போம். அது திசை OPயில் ஆறுமுடுகத் தொடங்கும். ஆறுமுடுக தொடங்குமா? ஓம், ஆறுமுடுகள் தொழிற்படும். ஆகவே அந்த ஆறுமுடுகளோட பெருமானம் குறையுமே தவிர ஆறுமுடுகள் நடக்கும் தானே? எஸ். இப்போ பார்ப்போம். துணிக்கையின் கதி Pயில் உயர்ந்த பட்சமாகும். சரி, ஏன்? அங்கே தான் அதுவரைக்கும் பெற்றுக்கொண்ட ஆறுமுடுகள் காரணமான மேக்சிமம் வேகம் காணப்படும். அது ஓவிலிருந்து பியை அடைந்த பின்னர் OP திசை வழியே பருமன் OPயை உடைய தூரத்திற்கு மேலும் செல்லும். சக்தி விரயம் இல்லாவிட்டால் செல்லும். சரி, அது பியில் எப்போதும் உயர்ந்தபட்ச ஆர்முடுகளை கொண்டிருக்கும். அப்படியா? இல்லை. ஏன்? விலையில் விசை பூஜ்ஜியமாக காணப்படுவதனால மினிமம் ஆர்முடுகள் அங்கே தான் காணப்படும். ஏ சமன் 0, ஆர்முடுகள் 0. ஆகவே நாலாவது கூற்று தான் பிழையான கூற்று. ஐந்தாவது பார்ப்போம். அது மறுபடியும் ஓவிற்கு திரும்பி வரும். எஸ், இது SHM எளிமை இசை இயக்கத்தை ஆற்ற ஒரு இயக்கம். ஆகவே திரும்பி வரும். அடுத்த வினா 2017-45. ABC ஆகிய உருக்கள் மூன்று சந்தர்ப்பங்களில் ஒரு நேரேற்றம் Qவின் பரம்பல்களை காட்டுகின்றன. உரு ஏயில் ஏற்றம் Q ஆனது புள்ளி Pயிலிருந்து ஒரு தூரம் Rஇல் வைக்கப்பட்டுள்ள ஒரு புள்ளி ஏற்றமாக உள்ளது. Pயிலிருந்து R தூரத்தில் வைக்கப்பட்ட ஒரு புள்ளி ஏற்றம், ஒரு பாயிண்ட். இதே இது ஒரு Bயில் ஏற்றம் Q ஆனது புள்ளி Pயில் மையம் இருக்குமாறு RI உடைய ஒரு மெல்லிய வட்ட வில்லின் வடிவத்தில் சீராக பரம்பியுள்ளது. ஒரு Cயில் ஏற்றம் Q ஆனது புள்ளி Pயில் மையம் இருக்குமாறு RI உடைய ஒரு மெல்லிய வளையத்தின் வடிவத்தில் சீராக பரம்பியுள்ளது. இப்போ பார்ப்போம். ABC ஆகிய சந்தர்ப்பங்களில் புள்ளி Pயில் உள்ள அழுத்தங்களும் மின்புலச் செறிவுகளின் பருமன்களும் முறையே VA, VB, VC, EA, EB, EC ஆகவும் இருப்பின் தரப்பட்டுள்ள விடைகளில் உண்மையானது தொடர்பு கேட்காங்க. EBECக்கான தொடர்புகள். இப்போ பார்ப்போம். ரைட், இங்கே பார்ப்போம். ஏயில் வந்துட்டு புள்ளியேற்றம் புள்ளியிலண்டா இந்த புள்ளியில் கியூயினால் வந்துட்டு இ எப்படி தாக்கும்? வெளிநோக்கி இ ஒன்று தொழிற்படுத்தப்படும். அது 1/4 பை எப்சைலான் நோட் இன்டு கியூவின் கீழ் இடைப்பட்ட தூரம் ஆர் வர்க்கத்துக்கு சமனான ஒரு இ தாக்கும். சரி, இதில் இ எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்ப்போம். இந்த வளையத்தில் இவங்க ஈயை வச்சாங்கன்னா, கியூவை வச்சாங்கன்னா, இந்த வளையத்தில் நாங்கள் சின்ன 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 பகுதிகளாக உடைச்சோம்டா இந்த ஒவ்வொரு பகுதியும் தனித்தனியாக பியில் தாக்குற விசைகள் எப்படி வரும்? இப்படி விரிவாக பரம்பலாக வரும். ஆக நாங்கள் விலையில் விசை எடுக்கிறதுக்கு இந்த விசைகள் என்ன செய்யணும்? இ கொஸ் டீட்டா என்று பிரிப்பெடுக்க வேண்டும். ஆகவே எங்களுக்கு தெரியும் மொத்தமாக கியூவால் வார விசையை நாங்கள் என் எண்ணிக்கையிலாக உடைச்சி அப்போ இ பை என் என்று வரப்போது இந்த கொஸ்டீட்டா பெருமானத்தை இப்போ நாங்கள் என்னால் பெருக்கினோம்னா மொத்த ஏற்றங்களுக்கு வரப்போகுது. ஆகவே வெட்டுப்பட்டு போயிடும். இங்கே ஈயோட கொஸ்டீட்டா பெருமானம் சேர்ந்து வருது. ஆகவே பிரிப்பு பெருமானம் சேர்ந்து வருகிறது. ஆக நாங்கள் இங்கே காண்ற இந்த எங்களுக்கு பெற ஈயை விட இங்கே பெறப்போகிற ஈ வந்துட்டு பருமனில் குறைஞ்சதாக தான் இருக்க போகுது. ஏன்? பிரிப்பு காரணமாக ஈட ஒரு பகுதி வேஸ்ட் ஆகும். சரி, ஒரே நேரில் தாக்காமல் இங்கே என்ன செய்யுது? ஈ வளர்ச்சி தாக்குது. இப்போ சீல பார்ப்போம். சீல நாங்கள் ஒவ்வொரு அலகு ஏற்றங்களாக அலகு நீளங்களாக பிரித்தோம்னா அந்த அலகு நீளங்களுக்கான ஈ ஒவ்வொன்றும் தனித்தனியாக வட்டம் முழுவதுமாக ஆரை வழியாக தாக்கும் பருதியை நோக்கி. எங்களுக்கு தெரியும் ஒன்று கொண்டு எதிரெதிர் திசைகளில் சமனான ஈ காணப்படுவதால் ஈ வந்துட்டு விலையுலாக முதல் பாதி இறுதி பாதியை வந்துட்டு சமப்படுத்தி பூஜ்ஜியமாகிவிடும். ஆகவே இங்கே ஈ சமன் என்ன? பூஜ்ஜியம். ஆகவே நாங்கள் ஈ மின்புலச்செறிவை ஒப்பிட்டோம்னா இஏ மேக்சிமமாக இருக்கும், இபி அதை விட குறைவு, இசி பூஜ்ஜியம் ஆக மினிமமாக இருக்கும். சரி, ஆகவே இதைத்தார் ஆன்சர் முதலாவது, அடுத்தது ஐந்தாவது ஆன்சர். இடைப்பட்ட அனைத்து ஆன்சரையும் வெட்டலாம். சரி, இப்போ பியில் வந்துட்டு விக்கான சமன்பாடு என்னன்னு வரும்? ஒன்னிங்கில் 4 pi epsilon naught into கியூவின் கீழ் ஆர் என்று வரும். சரி, இதே இது இங்கே வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு அலகு ஏற்றங்களாக நாங்கள் பிரித்தாலும் ஒவ்வொரு ஏற்றங்களும் ஆர் தூரத்திலாம் இடை தூரத்திலாம் காணப்படுது. ஆகவே இது எல்லாத்திர சின்ன சின்ன ஏற்றங்கள்ற எல்லா கியூ பை என்னங்கிற அந்த சின்ன ஏற்றங்கள்ற ஆறும் ஆர் தூரத்தில் காணப்படுது. எல்லா வியையும் நான் என்னங்கிற எண்ணிக்கையால் பெருக்கினா தான் என்ன செய்யும்? மொத்த அழுத்தம் வரும். ஆகவே மொத்த அழுத்தம் என்ன அளவிற்கு என்னன்னு வெட்டுப்பற்றும் அதே அழுத்த பெருமானம் தான் வரும். ஆகவே விபியிலையும் சமனான அழுத்தம் தான் காணப்படும். இதே இது விசியிலையும் நான் இதே இது ஒவ்வொரு சம துண்டுகளாக பிரித்து அதில் மையத்தில் பார்த்தோன்னா சமனான தூரங்களில் தான் காணப்படுது பாருங்கள். ஆகவே ஒவ்வொரு சின்ன சின்ன ஏற்றங்களுக்கும் கே ஒன்னிங்கள் 4 pi epsilon naught into Q by N என்று சின்ன சின்ன துண்டுகள் என் எண்ணிக்கையிலான பிரிச்சிக்கன். அப்போ ஆர் ஒரு சின்ன துண்டோட அழுத்தம் இது. ஆகவே என் எண்ணிக்கையிலான இப்படி சின்ன துண்டுகள் காணப்படுது. ஆக என் என் வெட்டுப்பட்டு போயிட ஆகவே இதுக்கும் அதே சமன்பாடு தான் வரும். ஆக இங்கே வந்துட்டு விஏ சமன் விபி சமன் விசி. எங்களுக்கு இதிலிருந்து எடுக்கிற முடிவு என்னென்றால் மின் அழுத்தம்ங்கிறது ஒரு எண்ணிக்கணியம். எண்ணிக்கணியத்துக்கு திசை இருக்கா? இல்லை. திசை இல்லாததன் காரணமாக அதில் எந்த திசையில் அதில் வி, எந்த திசையில் கியூ வைக்கப்பட்டாலும் எங்களுக்கு கியூ வந்து வி அழுத்தம் தங்கியிருக்கிற காரணி கியூவும் ஆரும் மாத்திரமே. இதே இது இ மின்புல செறிவாக காணப்பட்டால் கியூவும் ஆர் வர்க்கமும் அதோடு சேர்த்து கொஸ்டீட்டா பிரிப்பும் காணப்படும். ஏனென்றால் இங்கே ஈக்கு திசை காணப்படுகிறது. திசையின்டா அப்போ நாங்கள் விலையுள் ஈயை காண்றதுக்காக பிரிப்பெடுப்போம். பிரிப்பு காரணமாக அந்த விசை, அதாவது மின்புல செறிவு, மின்புல விசை குறைவடையும். ஆகவே அழுத்தம் சமனாக காட்டப்படுற ஆன்சர் ஐந்தாவது. 2018 23வது.
உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு தேறிய நேரேற்றத்தின் ஓர் ஏற்ற பரம்பலை உள்ளடக்கி கௌச மேற்பரப்பு எஸ் வரையப்பட்டுள்ளது. ஏ என குறிக்கப்பட்ட மேற்பரப்பின் பகுதியினூடாக உள்ள மின்பாயம் மைனஸ் பை எனின் கௌச மேற்பரப்பின் எஞ்சிய பகுதியினூடாக உள்ள மின்பாயம் பற்றி பின்வருவனவற்றுள் எது உண்மையானது? ஆகவே இங்கே எஸ்ஸிலிருந்து தேறிய மின்பாயம் ப்ளஸ் பை. ஆக இங்கே ஏயில் வந்துட்டு மைனஸ் பையம் தெரியுது. ஆகவே விளைவுலாக எஞ்சிய பகுதியில் இருக்கிறது எப்படி இருக்கணும்? மைனஸ் பையை விட கூடுதலான பெருமானமுடைய நேர்பெருமானமாக இருக்கணும். சரியா? ஆகவே பை, இந்த பைக்கு பையிட திசை ப்ளஸ் ஆகி அதை விட பெரிய ஒரு பையாக இருக்கணும். பை ஆறுன்னு எடுப்போம் நாங்கள். ஆக பெரிய பெருமானமாக ஒன்று இருந்தால் தான். ஆகவே இங்கே கேட்காங்க எஞ்சிய மேற்பரப்பின் எஞ்சிய பகுதி. ஆகவே பேலன்ஸாக இருக்கிற இடத்துல இந்த பைங்கிற பருமனை விட ப்ளஸ் எதிர் திசையில் அதாவது ப்ளஸ் திசையில் கூட பை இருந்தால் தான் இங்கே விளைவுலாக நேரேற்றம் கிடைக்கப்பெறும். ஆகவே இந்த ஆன்சரை தரக்கூடியது, இந்த விளக்கத்தை தரக்கூடிய ஆன்சர் ஐந்தாவது. 2018வது 45. 3 ப்ளஸ் கியூ புள்ளி ஏற்றங்களின் ஒரு தனியாக்கிய பரம்பலில் உள்ள ஏற்றங்கள் ஒரு புள்ளி 0விலிருந்து 2, 3, 6 சென்டிமீட்டர் தூரங்களில் உள்ளன. ஒரு புள்ளியேற்ற மைனஸ் கியூவை புள்ளி ஓவில் 0 ஓவிலிருந்து ஒரு புள்ளி ஓவிலிருந்து 2 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர் தூரங்களில் உள்ளன. ஒரு புள்ளியேற்றம் மைனஸ் கியூவை புள்ளி ஓவிலிருந்து தூரம் 6இல் வைத்த பின்னர் வேறோர் ஏற்றத்தை முடிவிலிருந்து எவ்வேலையும் செய்யாமல் புள்ளி ஓவிற்கு கொண்டு வரலாம். ஆக ஆரின் பெருமானம் யாது? இது ஓன்று எடுத்தா இதில் பார்ப்போம். ஏ பி சின்னு 3 புள்ளி எடுப்போம். ப்ளஸ் கியூ ஏற்றங்கள் 2, 3, 6 சென்டிமீட்டர் தூரங்களில் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ என்ன செய்கிறாங்க? ஒரு புள்ளியேற்ற மைனஸ் கியூவை புள்ளி ஓவிலிருந்து தூரம் 6இல் வைத்த பின்னர் வேறொரு ஏற்றத்தை முடிவிலிருந்து எவ்வேலையும் செய்யாமல். ஆக நாங்கள் ஓவிலிருந்து ஒரு டிஸ்டன்ஸில் வைப்போம். சரியே, ஒரு இடத்த வைப்போம். எங்களுக்கு இடம் தெரியாது, நாங்கள் அதை 6 தூரம் எடுப்போம். அப்போ இந்த இடத்த நாங்கள் என்ன செய்கிறோம்? மைனஸ் கியூ ஏற்றம் ஒன்றை வைக்கும். அப்படி வச்சா என்ன நடக்கணுமாமுண்டா, வேறொரு ஏற்றத்தை முடிவிலிருந்து எவ்வேலையும் செய்யாமல் புள்ளி ஓவிற்கு கொண்டு வரலாம். ஆக எவ்வேலையும் செய்யாமல் முடிவிலிருந்து இங்கே கொண்டு வரண்டா இங்கே இருக்கிற அழுத்தம் என்ன வரைக்கணும்? பூஜ்ஜியம் வைக்கணும். அதாவது மறைமுகமாக என்ன கேட்காருண்டா, இந்த மைனஸ் கியூங்கிற ஏற்றத்தை ஓவிலிருந்து ஆர் தூரத்தில் வைக்கிறதின் மூலமாக இந்த ஓ என்ற புள்ளியின் வி அழுத்தத்தை பூஜ்ஜியமாக்கட்டாம். அதான் இவர் மறைமுகமாக கேட்கார். விளங்கிட்டா? பூஜ்ஜியமாக்கட்டாம் என்று செல்லாமல் டிரெக்டா வேறோர் ஏற்றத்தை முடிவிலிருந்து எவ்வேலையும் செய்யாமல் புள்ளி ஓவிற்கு கொண்டு வரலாம் என்ற ஸ்டேட்மெண்ட் சொல்லப்படுது. விளங்குதா? ரைட். இப்போ நாங்கள் பார்ப்போம் மைனஸ் கியூவை வச்சா எப்போ எந்த புள்ளியில் ஓவில் விளையுள் மின் அழுத்தம் பூஜ்ஜியமாகும்னு பார்ப்போம். ப்ளஸ் கியூ அளவார ஒவ்வொரு அழுத்தங்களையும் போடுவோம். ஒன்றிங்கில் 4 பை எப்சைலா நோட் நாங்கள் பொதுவாக எடுக்கலாம். ரைட். அப்போ கியூ ப்ளஸ் கியூ அளவார அழுத்தம் கியூ பை 2 சென்டிமீட்டர் தூரத்திற்கு ஓவிலிருந்து சக மற்றது இன்னொரு ப்ளஸ் கியூ அதன் 3 சென்டிமீட்டர் தூரத்தில் காணப்படுது. இன்னொரு ப்ளஸ் கியூ அது 6 சென்டிமீட்டர் தூரத்தில் காணப்படுது. ரைட். இதோட இந்த புதுசாக வைக்கப்படுற ஏற்றம் வந்துட்டு என்ன? ப்ளஸ் மைனஸ் கியூவாக காணப்படுது. அது மைனஸ் கியூ. அப்போ அதுக்கு நாங்கள் 1/4 பை எப்சைலான் நாட்னு போடலாம். இல்லாட்டி இதில் பொமசியாக எடுக்கலாம். பொமசிக்குள்ளே போகாட்டினோம்டா அப்போ நாங்கள் இதோடையே சேர்த்து விடலாம். மைனஸ் ப்ளஸ் மைனஸ் கியூ ஏற்றம் வைக்கப்படுது. ஆக அந்த அழுத்தத்தையும் கூட்டுவோம், மைனஸ் கியூ. ஆக மறை அழுத்தம், அது ஒட்டுவா மறை அழுத்தம் ஆகிடும். அது நாங்கள் வைக்கிற தூரம் தெரியா ஆர். இவ்வளவும் வந்துட்டு இப்போ இவ்வளவு அழுத்தமும் வந்துட்டு விளைவுலாக என்ன ஆகணும்? பூஜ்ஜியமாகணும். பூஜ்ஜியமாகணும்டா இப்போ பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் 1/4 பை எப்சைலானோட அங்கே போனிச்சுன்னு பூஜ்ஜியமாயிடும். ஆகவே கியூ பை இங்கால எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா அடிகளையும் நாங்கள் சுருக்குவோம். ஆக இதுக்கு பொமசி ஆறுன்னு எடுத்தோம்டா இது மூன்றால் பெருக்கினா 3Q plus 2Q plus Q minus Q by R is equal to 0. இந்த மைனஸை நான் அங்கெல்லாம் கொண்டு போகணும்டா Q by R is equal to என்ன? 6Q by 6. Q Q போய்த்தரும். ஆகவே கியூ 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 போய்த்தரும், ஆறு மாறும் போயிடும். அப்போ ஆர் சமன் எத்தனை? 1 சென்டிமீட்டர். ஆக தரப்பட்ட ஆன்சர் எத்தனை? முதலாவது.